திருச்சிற்றம்பலம். அகத்தியர் தேவார திரட்டுல கோயில் பற்றிய பதிகம், அதுல ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த பதிகம் நம்முடைய சிந்தனைக்கு இன்றைக்கு அமைகிறது. ஏழு எட்டாவது பாடல்கள். ஆக ஒவ்வொரு தலத்தையும் இறைவனுடைய நாமம் போல சொல்லி வழிபாடு செய்தல் என்பதும் ஒரு வகையில் தவம். அந்த தவத்திற்கு பெரும் பயன் உண்டு, மும்மலங்களும் அருகின்ற வகையில் ப பயன் உண்டு என்பதை சென்ற பாடல்ல பார்த்தோம். ஆக இறைவனை வழிபாடு செய்கின்ற எத்தனையோ வகைகளில் அவன் எழுந்தருளி இருக்கின்ற தலங்களினுடைய பெயரை அவனுடைய நாமம் போல மந்திரமாக மீண்டும் மீண்டும் உச்சரித்தலும் இங்கே ஒரு வகை வழிபாடு என்பதைத்தான் இந்த மாதிரியான பாடல்கள் நமக்கு, பதிகங்கள் நமக்கு காட்டுகின்றன. இங்கே ஏழாவது பாடல்ல சில ஊர்களை நமக்கு காட்டியிருக்கின்றார். மாட்டூர் மட பாச்சிலாச்சிராமம் முதலாக பல தலங்கள், இறைவன் உறைந்து நிற்கின்ற தலங்கள். அதுல மைண்டீச்சரம் அப்படின்னா அந்த மயிலாப்பூர் என்ற அவையாக இருக்கலாம். இந்த பாச்சிலாச்சிராமம் அப்படிங்கிறதெல்லாம் அற்புதம் நிகழ்த்திய முயலகன் நோயை அஹ் நீக்கிய வகையில் சிறப்பு பெற்ற இன்னைக்கு வாசி அப்படின்னு சொல்லப்படுகின்ற தலம். அங்க திருச்சிராப்பள்ளிக்கு அருகிலே இருக்கின்ற தலம். அடுத்து மைண்டீச்சரம், அப்புறம் வாதவூர், திருவாதவூர், நம்ம மாணிக்க வாசகர் திரு அவதாரம் செய்த அருமையான ஊர், வைகை கரையில இருக்கின்ற ஊர். வாரணாசி, இந்த வாரணாசி அப்படிங்கிறதெல்லாம் வடக்கு வட இந்தியாவிலே இருக்கின்ற தலம். ஆக இங்கிருந்து ஞானசம்பந்த பெருமான் அவற்றையெல்லாம் நினைந்து பாடி பதிகங்கள் தந்திருக்கிறார். ஆனா வாரணாசி பதிகங்களெல்லாம் நமக்கு கிடைக்கல. ஆக இந்த மாதிரி வைப்பாக பாடல்களிலே அந்த பெயர்களை சொல்லி இருப்பதுதான் நமக்கு இன்னைக்கு அளவுல தெரிய வருகின்றது. அடுத்து காட்டூர், கடம்பூர், இந்த ப படம்பக்கநாதர் இல்லையா, படம்பக்கம் கொட்டும் கடல் ஒற்றியூர் அப்படிங்கிறார். அதுதான் படம்பக்கநாதத்தை வீற்றிருக்கின்ற திருவொற்றியூர். அந்த திருவொற்றியூர் அப்படியே அவ்வளவு சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அவ்வளவு அருள் செய்த தலம். அந்த மகிழடி அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பு, மகிழடி சேவை அப்படிங்கிற அந்த விழாக்கள் எல்லாம் இன்றும் மிகச் சிறப்பாகவே அங்கே கொண்டாடப்படுகின்றன. கடற்கரையிலே இருக்கின்ற ஒரு அருமையான தலம்.
அங்க சித்தர்கள் பலர் இருந்ததான ஒரு குறிப்புகள் எல்லாம் இருக்கின்றன. அதோடு மற்றும் அவன் உறைந்திருக்கின்ற தலங்களாக கோட்டூர், திரு ஆமாத்தூர், திருக்கோளம்பம் இவையெல்லாம் காட்டுகின்றார். கொடுங்கோவலூர் இவையெல்லாம் சொல்லி திருக்குணவாய், இன்னும் சில தலங்களை இதுல சொல்லி இருக்கணும். நமக்கு அந்த கடைசி அடி கிடைக்கல. ஏழாவது பாடலிலே மூணு அடிகள் தான் கிடைத்திருக்கின்றன. அந்த நான்காவது அடி நமக்கு கிடைக்காததுனால அதுல சொல்லப்பட்ட தலங்கள் என்னங்கிறது கொஞ்சம் தெரிய வரவில்லை. ஆனாலும் ஒன் கொஞ்சம் புரிகிறது என்னன்னா, அந்த இந்த மாதிரியான தலங்களிலே இறைவன் எழுந்தருளி நமக்கு அருள் புரிகின்றான், அந்த தலங்களை சென்று தொழுவீர்களாக என்று ஞானசம்பந்த பெருமான் அந்த இடத்துல சொல்லி இருக்க வேண்டும். ஆக அப்படிப்பட்ட ஒரு பாடல் இந்த ஏழாவது பாடல். எட்டாவது பாடல் நமக்கு அதுலேயும் முதல்ல உள்ள அடி நமக்கு இல்லை. ஏழாவது பாடல்ல கடைசி அடி இல்லை, எட்டாவது பாடல்ல முதல் அடி இல்லை, இரண்டாவது அடியிலையும் பாதியிலிருந்து தான் இருக்கு. ஆக கடைசி இரண்டு அடிகள் தான் நமக்கு முழுமையுமாக இருக்கு. ஒரு பாடல் முழுமையுமாக கிடைக்குதுன்னு சொல்ல முடியல. ஆக ஒரு இரண்டரை அடிகள் மட்டுமே இருப்பதான ஒரு பாடலாக இது இருக்குது. அந்த பாடலுக்குள்ள அவர் சொல்ல ஞானசம்பந்த பெருமான் சொல்லி இருக்கின்ற தலங்கள் என்னென்னு பார்க்கிற போது பரிதி நியமம். இந்த பரிதி பரிதினா சூரியன், சூரியன் வழிபாடு செய்த ஒரு அருமையான தலம் பரிதி நியமம். புறம்பயம், ஆக அங்க சாட்சிநாதராக எம்பெருமான் எழுந்தருளி இருக்கிறார். தென் புறம்பயம், அடியார்கள் வழிபாடு ஒழியாது இருக்கின்ற புறம்பயம் அது தென் புறம்பயம். திருப்பூவணம், பூவண்ணமாக எம்பெருமான் காட்சி கொடுத்தான், அதனாலதான் அது திருப்பூவணநாதர். அந்த திருப்பூவண்ணத்தை திருப்பி திருப்பூவணத்துல அப்பர் பெருமானுக்கு எப்படி ஒரு காட்சி, நல்ல வடியேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் பாடுவார். ஆக எம்பெருமான் மேல் மேனியிலே அங்க வடியேறு வடிவேல் இருக்கின்ற அந்த திரிசூலம் இருக்கின்ற காட்சியானது அப்பர் பெருமானுக்கு கிடைத்தது. அதிலும் கூட ஒரு கருத்து உண்டு. என்னன்னா, அவருக்கு ஆஹ் வைகையினுடைய அந்த கரையில இருந்து இந்த க தலத்தினுடைய காட்சியா அப்படி இருக்கிறப்ப எவ்வளவு ஒரு தள்ளி அந்த சிவலிங்கம் இவருக்கு தெரிகிறது, அதிலும் அங்கே திரிசூலம் தெரிகிறது அப்படின்னா அவர்களுடைய அந்த அருள் காட்சிங்கிறது எவ்வளவு சிறப்பு. நம்மள மாதிரியான கண்ணா அவர்களுக்கு இல்லை, அவர்களுடைய கண்கள் எல்லாம் அருள் கண்கள், நம்மள மாதிரியான ஊனக்கண்கள் இல்லை, அவர்களுடையதெல்லாம் ஞான கண்கள். அந்த தலத்திலே ஆஹ் அப்பர் பெருமானுக்கு காட்டிய அந்த காட்சியை அவர் தோன்றும் தோன்றும்னு வைத்து பாடியிருப்பது ரொம்ப அருமையுடையது. பூழியூர், இந்த பூழி பூழினா நல்ல மனம், நல்ல வாசனைன்னு அர்த்தம், மனமிக்க ஊர்னு அர்த்தம். ஆனா பூழியூருங்கிறது பாண்டி நாட்டிலே இருக்கின்ற ஒரு ஆஹ் அருமை உடையதுதான். அதை வைத்துதான் இந்த பாண்டியர்கள் பூழியர் அப்படின்னு சொல்லப்படுது. பாண்டியர்களுக்கு பூழியர் அப்படிங்கிற பெயர் உண்டு. அதனால்தான் பூழியர் கோன் என்று நம்ம நின்றசீர் நெடுமாற பாண்டியனை ஆஹ் பாடலிலே வைத்து காட்டியிருக்கிறார்கள். பூழியர் கோன் வெப்பு ஒழித்த புகலியர் கோன் கழல் போற்றி நம்ம பாடுறோமே, அந்த பூழியர் அப்படின்னு சொன்னா பாண்டியர்கள். பூழியர் கோன் யாரு? பாண்டியர்களுக்கு அரசனாக இருந்த நின்ற சீர் நெடுமாற பாண்டியன். ஆக அப்படி அந்த பூழியூரும் காற்றூர் வரையன்று எடுத்தான் முடி தோள் நெறித்தான் உரை கோயில். இதுல ரொம்ப அருமையா காட்டியிருப்பது என்னன்னா, ராவணனுடைய எட்டாவது பாடல் இல்லையா, அந்த ராவணனுக்கு எம்பெருமான் பாடம் கற்பித்த அந்த செய்தி. ஆக என்னது, அவன் அந்த கைலை மலையை பெயர்த்து எடுத்தான் இல்லையா, வரை அன்று எடுத்தான் முடி தோள் நெறித்து, அவனுடைய தலை அவனுடைய தோள் எல்லாவற்றையும் நெறித்து விட்டான் எம்பெருமான் வந்து சின்ன விரல் அழுத்தத்தினால். அப்ப அந்த தோளை நெறித்தான் யாரு? எம்பெருமான். அந்த கைலையம்பதியிலே ராவணனுடைய தோளை நெறித்த அந்த எம்பெருமான் உறைந்திருக்கின்ற கோயில் என்று பார்க்கின்ற போது அது எத்தனை தலங்கள், எத்தனை எத்தனையோ தலங்கள், அவற்றிலே சிலவற்றை மட்டும் காட்டி அந்த அவையெல்லாம் கோயில், அவன் உரைகின்ற கோயில் என்று என்று நீ கருதே அப்படின்னா என்ன அர்த்தம்? என்று மீண்டும் அவ்வாறு இந்த கோவில்கள் எல்லாம் எம்பெருமான் எழுந்தருளி இருக்கின்ற கோயில்கள் என்று கருத வேண்டும். அவ்வாறு சிந்திக்கின்ற தன்மையினுடைய சிறப்பை இந்த பாடலிலே வைத்து காட்டினார். எட்டாவது பாடலில் ராவணனை சொல்வதற்கும் அவர் தவறவில்லை ஞானசம்பந்த பெருமான். ஆக இப்படியாக கோவில்களினுடைய சிறப்பை எடுத்து சொல்லுகின்ற இந்த பதிக சிந்தனை நமக்கு அமைந்தது நாம் செய்த தவம். ஆக இந்த மாதிரியாக பாடலை சிந்தனை செய்வதோடு இந்த பதிகத்தையும் சொல்லி அந்த தலங்களுக்கு சென்று வந்த பயனை நாம் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.